பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி யோவான் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து முதல் ஒன்பது வரை. முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும்போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்பதே.
ஜெபிப்போம். எங்கள் மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலதோறும் அவைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே புதியவைகளாக இருப்பதற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எங்களுடைய அபாத்திர தன்மையை உணர்ந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை சார்ந்து இந்த காலை வேளையிலே உம்மிடத்திலே நாங்கள் நிற்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் பரிசுத்தவான் அல்ல ஆண்டவரே, தகுதியற்றவர்கள். தகுதியற்ற எங்களுக்கு கிடைக்கும் தேவ கிருபைக்காக, தயவுக்காக, அன்புக்காக, கரிசனைக்காக இந்த காலை வேளையிலே முழு மனதோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரினாலே உம்முடைய பாதத்தை நாங்கள் கழுவுகிறோம். அந்த இந்த பாவியான ஸ்திரீக்கு ஆண்டவரே நீர் மீட்பை கொடுத்தது போல இனி பாவம் செய்யாதே என்று கர்த்தாவே அவருடைய பாவத்தையெல்லாம் நீ மன்னித்தே சுவாமி. அதே நேரங்களிலே கர்த்தாவே மனிதனுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பாவங்களும் அக்கிரமங்களும் தலைக்கு மேலாக பெருகுகிற போது ஆண்டவரே அது பார சுமையை போல மாறுகிறது கர்த்தாவே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீ எல்லோரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நீ கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்துக்காக, உம்முடைய விசேஷித்த கிருபைகளுக்காக இந்த காலையிலே உம்மை நாங்கள் தாழ விழுந்து பணிந்து உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய உதடுகளை திறந்தருளும், எங்களுடைய இருதயத்தை திறந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய புகழை இந்த உலகத்துக்கு நாங்கள் அறிவிக்கத்தக்கதாக ஆண்டவரே, இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளாத மற்ற மக்களும் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுடைய ஜெபங்கள், எங்களுடைய காணிக்கைகள், எங்களுடைய முயற்சிகள் அதற்கேற்ற விதமாக பலன் தரத்தக்கதாக கர்த்தர் நீ கிருபைதாரும். இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கின்ற யாராவது கர்த்தாவே இந்த உண்மையான ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பான்னு சொன்னால் அவர்கள் இன்றைக்கு தானே தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தை அறிக்கை செய்து ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீ கிருபைதாரும் ஆண்டவரே. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று நீ பிரசங்கித்தீர் கர்த்தாவே. ஆண்டவரே, அநேக தவணைகளை கொடுக்கிறீர் கர்த்தாவே. அநேகரை கர்த்தாவே நீதிக்கு உட்படுத்தும்படியாக இந்த உலகத்தில் நீ இறங்கி வந்தீர் கர்த்தாவே. எல்லோரும் நீ நேசிக்கிறீர் கர்த்தாவே. எல்லோரையும் உம் பக்கமாக நீ கொண்டு வர வேண்டும் என்ற அந்த விலையேறப்பெற்ற அன்புக்காக நன்றியோடு இந்த நாளிலே உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மனதுருக்கத்துக்காக பாவியின் மேலே நீ நாள்தோறும் சினங்கொள்கிற தேவன் அல்ல கர்த்தாவே. அவர்கள் மனம் திரும்பும்படி நீ மன்னிப்புக்கு கர்த்தாவே வாய்ப்பையும் வழியும் திறந்து கொடுத்து நீர் அவர்களை அணைத்துக் கொள்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆண்டவரே பாவியாகி என் மேலே கிருபையாயிரும் என்று யாரெல்லாம் உம்மை நோக்கி கொஞ்சுகிறார்களோ, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, கர்த்தர் இரங்கும், அவருடைய பாவங்களை மன்னியும், புதிய வாழ்க்கையை கர்த்தாவே நீ தாரும் ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே மனமகிழ்ச்சியாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நீ நியாயம் தீர்க்காமல் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கிறீர் கர்த்தாவே. இந்த விலையேற பெற்ற அன்பை நான் ஒருபோதும் மறவாதிருக்க கர்த்தர் உதவி செய்யும். விஷ்வவாணியின் பணிகளுக்காக ஜெபிக்கிறோம். வாரந்தோறும் நடைபெறுகின்ற அனைத்து ஆலய பிரதிஷ்டைகள், திருமுழுக்கு வைபவங்கள், சிறப்பு மேளாக்கள், தரிசன கூட்டகைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீ ஆசீர்வதித்து கர்த்தாவே, இது மூலமாக ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் ஆண்டவரே நீ சபையிலே நீ சேர்த்து கொண்டு வாரும். விஷ்வவாணியின் பணி தரிசன விரிவாக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து வேலை செய்கின்ற அனைவரையும் கர்த்தர் பேர் பேராக ஆசீர்வதியும். இதற்கு பேர் ஆதரவு கொடுக்கின்ற திருச்சபையின் பேராயர்கள், குருமார்கள், போதகர்கள் மற்றும் தலைவர்கள், ஜபக்குழு பொறுப்பாளர்கள், விஷ்வவாணி தன்னார்வ தலைவர்கள் அனைவரையும் கர்த்தர் நீ பேர் பேராக நீ ஆசீர்வதித்தவே ஆசீர்வதித்து அவர் தேவைகளை சந்தித்து அவர் சந்தோஷப்படுத்தும். தரிசன இலக்கிலே நாங்கள் முன்னேறி சென்று கர்த்தாவே இன்னும் நாங்கள் அநேக ஜனங்களை நீதிக்குட்படுத்த கர்த்தர் எங்களுக்கு நீ கிருபைதாரும். இதோ இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே வாஞ்சையோடு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் போதுமானவராயிரும். அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமா எடுத்தாரும். இந்த இரவிலே அவர்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஆண்டவரே கர்த்தர் நன்மையானவைகளை எங்களுக்கு செய்தார் என்று உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்தி தங்களுடைய படுக்கையில் இளைப்பாற கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.